பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இது ஐந்தும் வந்து முகலாய பேரரசால் பாதிக்கப்பட்ட ஏரியா கிடையாது. ஏன்னா நம்ம பக்கம் நம்மளை ஆண்டவங்களாம் சேர, சோழ, பாண்டியன், கரிகாலன் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் ஆண்டவும். நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வந்து அந்த முஸ்லீமுடைய படையெடுப்பு இல்லை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்பு, அக்பர், பாபர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து கொடுங்கோல் ஆட்சி வந்து பண்ணதாக வந்து அந்த மக்கள் வந்து ஒரு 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 பக்கரம் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய எஃபெக்ட் அங்கே வந்து வடநாடு முழுக்க வந்து பிஜேபிக்கு நல்ல மவுசு இருக்குது. இன்றைக்கி தேர்ட் டைம் வந்து பாரத பிரதமர் ஜெயிச்சுக்கிறாருன்னா அவர் செய்திருக்கக்கூடிய அவ்வளவு நல்ல காரியங்களாக தான் இன்றைக்கி ஜெயிச்சிருக்காரு விஷயம். இருப்பினும் முதல்ல வந்து ஒரு ஆளும் கட்சி எம்பி எலெக்ஷன் தோக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருக்குது. இந்த இதுதான் எங்களால் ஏற்றுக்க முடியல. இதே கண்டிஷனில் போனால் அடுத்தது வந்து 2026இல் மக்களை பேஸ் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணுங்கள், இருக்கிற எம்எல்ஏக்கெல்லாம் நல்ல பவர் கொடுங்க, அதிக முக்கியத்துவம் கொடுங்க, அவங்களும் ஒர்க் பண்ணட்டும், தொகுதியில் ஒர்க் பண்ணி பப்ளிக் வந்து நல்லா செய்யட்டும். அப்படி அதுதான் எங்களுடைய வந்து கோரிக்கை. இதை தான் வந்து கேட்டுக்கிறோம். மற்றபடி நாங்கள் எங்கள் மேலோட தலைமை வந்து என்ன சொல்லுதோ அதுக்கு தான் கட்டுப்படுவோம். நாங்கள் வந்து நேரடியாக போயிட்டு அரசாங்கத்தை எதிர்க்கிறதோ மாநில முதல்வருக்கு எதிர்க்கிறதோ அதெல்லாம் எங்கள் நோக்கம் சுத்தமாக கிடையாது.